ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Sandhya Prakash lifestyle Tamil. என்னடா எடுத்த எடுப்பில் ட்ரெயினை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வீட்டுக்கு போகிறக்காக ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். யாருக்கெல்லாம் ட்ரெயினில் போகிறது பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ட்ரெயினில் போக பிடிக்கும். ஆனால் அந்த கூட்டத்தை பார்த்தா தான் ரொம்ப பயமாக இருக்கும். ட்ரெயினில் போக பிடிக்காமலே போயிடும் போல் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் ஏறுது. ட்ரெயின் இன்னும் ஸ்டாப்பே ஆகலை, அதுக்குள்ளே எவ்வளோ கூட்டம் ஏறுது பார்த்தீங்களா? ஓகே, அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. வந்தோடனே ஸ்பெஷலாக எதுவும் செய்யணுங்கிறக்காக என் ஹஸ்பண்டும் என் அண்ணாவும் கடைக்கு போயிட்டாங்க. எந்த கடைக்குன்னு பார்த்தீங்கன்னாவே தெரியும், சிக்கன் மட்டன் எடுக்கிறதுக்காக கடைக்கு போயிட்டாங்க.
சந்தியா என்ன பண்ற?
சமையல் பண்ணிகிட்ருக்கேன்.
பரவாயில்ல, இங்கேயும் வந்து நீ தான் சமையல் பண்ணணுமா?
ஆமாம், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைல்ல, பார்க்க வந்தோம், அதனால் சமையல் பண்ணிகிட்ருக்கேன்.
என்ன சமையல் இன்னைக்கு?
என்ன சமையல்னா சிக்கன் மட்டன் எல்லாம் செஞ்சுருக்கேன். என்னென்ன செஞ்சேன்னு பார்க்கலாம். சிக்கன் பிரியாணி என்னென்ன செஞ்சுருக்கேன்? சிக்கன் பிரியாணி, எக்கு, தயிர் பச்சடி, அப்புறம் வந்து இது மட்டன் குழம்பு, அப்புறம் இது ஒயிட் ரைஸ். ஓகே, இது வந்து சிக்கன் கிரேவி. ஓகே, எல்லோரும் சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் வெளியே போகலான்னு சொல்லி நானும் என் ஹஸ்பண்டும் வெளியே கிளம்பிட்டோம். போயிட்டு ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு மட்டும்தான் வந்தோம். அதுக்குள்ளே என் பையனுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு, என்னை விட்டுட்டு போயிட்டீங்களான்ட்டு மூஞ்சி பாருங்கள் எப்படி வச்சுருக்காரு. அவரை சமாதானப்படுத்தி சிரிக்க வச்சாச்சு. ஓகே, இப்போ நாங்கள் ரிட்டன் ஊருக்கு கிளம்பியாச்சு. ரிட்டனும் பார்த்திங்கன்னா ட்ரெயினில் தான் போயிட்டுருக்கோம். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா வியூ செமையாக இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் வீடியோ பண்ணியிருக்காரு பாருங்கள். அந்த மலை, அந்த பசுமையான இடம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. யாருக்கெல்லாம் ட்ரெயினில் பஸ்லெல்லாம் போகும்போது ஜன்னலோர சீட்டில் உட்காந்து இந்த மாதிரி இடங்களெல்லாம் ரசிக்க பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, thanks for வாட்சிங்.